வணக்கம். கடந்த ஜனவரி பிப்ரவரி மாசத்துல துரைப்பாக்கத்துல இருக்கிற Kannagi Nagar, Ezhil Nagar, Tsunami Nagar ஆகிய தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தோட குடியிருப்புகளை போய் நாங்க போய் சந்திச்சோம். அங்க மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தன்னார்வலர்கள்லாம் சேர்ந்து அங்க போய் நம்ம பார்த்தோம். பார்த்தப்போ அவங்க என்னென்ன பிரச்சனை சொன்னாங்க?
நம்ம வந்து மூணு இடத்த போய் நம்ம விசிட் பண்ணோம். Kannagi Nagar விசிட் பண்ணோம், ezhilnagar, அப்புறம் வந்து tsunaminagar. Tsunami நகர்ல அவங்களுக்கு தண்ணி பிரச்சனை மெயின் பிரச்சனையா இருக்கு. ஸோ தண்ணியே வந்து அவங்களுக்கு மூணு நாளைக்கு ஒன்ஸ் தான் வருது. இப்போ என்ன கணக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது அதுக்கப்புறமா புதன்கிழமை தான் வருது. ஸோ மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் அவங்களுக்கு தண்ணி வருது.
அது மட்டும் இல்லாம வேற என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரெண்டு வீட்டுக்கு ஒரு டேங்க் தான் இருக்கிறதா சொல்றாங்க. அதுவும் ஐநூறு லிட்டரு. அப்படி கணக்கு பார்த்தா ஒரு வீட்டுக்கு வந்து இருநூத்தி ஐம்பது லிட்டரும் இன்னொரு வீட்டுக்கு இருநூத்தி ஐம்பது லிட்டரும் அப்படின்னு ஆஃப் ஆஃபா தான் போகுது. ஸோ அப்படின்றப்போ அந்த தண்ணி அவங்களுக்கு போதிய அளவுல இருக்கா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. அதெல்லாம் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து டைமுக்கு வந்து தண்ணி விட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எங்களால சரியா வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு தேவையான தண்ணியை வந்து நாங்க எடுத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளை வந்து முன் வச்சிருக்காங்க.
அப்புறம் எழில் நகர்ல வந்து சில பேருக்கு அவங்களுக்கு தண்ணியே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது. அந்த சில பேர் வீட்டுல தண்ணி கனெக்ஷனே இல்லை.
ம்
அப்படின்னும் போது தண்ணி அவங்க மற்றவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வராங்க.
எடுத்துக்கிறோம்.
Kannagi Nagar நம்ம பா போய் பார்க்கும்போது அவங்களுக்கு கையில அடிச்சு அந்த பம்பு தான் தண்ணி வருது. அதுலயுமே அவங்க வர தண்ணீர்ல வந்து ஒரு மணி நேரம் காவா வாட்டர் கலந்து வருதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஸோ என்னதான் அவங்க தண்ணி விட்டாலுமே அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல அந்த பாதி நேரம் வந்து காவா தண்ணியே வந்து ஃபுல்லா இது பண்ணிடுது. ஸோ அப்போ குடிக்கிற தண்ணியுமே வந்து கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது.
சரி சரி, ஓகே. அதனால மக்கள் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு குறையா எழுதி தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் மற்றும் அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு புகார் மனுவா எழுதி ஒரு நூறு பேர் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சாங்க. Arappor Iyakkam சார்பா என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம சைட்லயும் நம்ம போய் பார்த்த அனுபவங்களை எழுதி இந்த மாதிரி மக்களுக்கு இவ்வளவு குறைகள் இருக்கு, அதனால இதை நீங்க வந்து சரி செஞ்சு கொடுக்கணும், தினசரி குடிநீர் கொடுக்கணும், அவங்களுக்கு நேரமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து தண்ணி வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சைட்ல இருந்து மனு போட்டிருந்தோம். போட்டுட்டு அதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி ஆர்டிஐயும் போட்டிருந்தோம். ஆர்டிஐக்கு நமக்கு இன்னைக்கு பதில் வந்திருக்கு. பதில் வந்து மகேந்திரன் அப்படிங்கிற எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் வந்து தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்துல நம்ம கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இது வரைக்கும் கூறின எல்லா புகார்களும் எல்லா குறைகளும் தீர்க்கப்பட்டிருக்கு, அதுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு சில இஷ்யூஸ்க்கு மட்டும் அவங்க வந்து திட்டமிடல் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் கூடிய விரைவில் வந்து அதை நடைமுறைப்படுத்த போவதாகவும் சொல்லியிருக்கிறார். இது உண்மையா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நாங்க குழுவா மறுபடியும் அதே குடியிருப்புகளுக்கு போய் மக்கள் கிட்ட ஒரு ஒரு கேள்வியா கேட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்கை வாங்கணும். இதுல முதல் கேள்வி பாத்தீங்கன்னா, சுனாமி நகர்ல நாம தண்ணி ஒரு மூணு நாளைக்கு ஒருத்தர் நாலு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் வருது அப்படின்னு சொன்னதுக்கு மகேந்திரன்கிறது என்ன பதில் கொடுத்திருக்கிறாருன்னா, currently ten lakh litres of water is being supplied to two thousand forty eight tenements சொல்லியிருக்கிறார். ஆனா அங்க ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு குடியிரு குடும்பங்கள் தான் வசிக்கிறதாகவும், அதனால அவங்களுடைய தேவை வந்து எட்டு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் லிட்டர் தான். அதனால அதைப்படி பார்த்தா தேவையை விட அதிகமா அவங்க வந்து தண்ணி கொடுக்கறதா சொல்றாங்க. அவங்க கொடுக்குற பத்து லட்சம் லிட்டரை ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு குடும்பங்களா நம்ம டிவைட் பண்ணோம்னா ஒரு குடும்பத்துக்கு அறுநூத்தி ஏழு லிட்டர் தண்ணி கொடுக்கறதா சொல்றாரு. அதாவது ரெண்டு வீட்டுக்கு ஒரு ஐநூறு லிட்டர் தொட்டி இருக்கு. சோ இவங்க கணக்குப்படி பார்த்தா ரெண்டு வாட்டி மோட்டார் போட்டு மோட்டார் போட்டு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அவரு ஐநூறுல இருந்து அறுநூறு லிட்டர் தண்ணி கொடுக்கறதா இவங்க கணக்கு காட்டுது. ஆனா கள நிலவரம் என்ன, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாக்கலாமா? மகேந்திரன்ற executive engineer, T N U H D B engineer வந்து பதில் என்ன கொடுத்துருக்காருன்னா, சுனாமி நகருக்கு வந்து பத்து லட்சம் லிட்டர் தண்ணி விடுறாங்க, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வீடு இருக்கு, அதுக்கு வந்து பத்து லட்சம் லிட்டர்னாக்க ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூத்தி ஏழு லிட்டர் வருது. நான் நீங்க போன வாட்டி சொல்லியிருந்தீங்க ரெண்டு வீட்டுக்கு ஒரு டேங்க் அப்படின்ற மாதிரி, அப்படின்னா ஆளுக்கு முந்நூறு லிட்டர் தான் வரும் இல்லையா? இப்போ இவங்க சொல்ற கணக்குப்படி காலையில ஒரு முந்நூறு லிட்டரு, ஈவினிங் ஒரு முந்நூறு லிட்டருன்னு போட்டா அறுநூறு லிட்டருன்னு வந்துரும். இவங்க சொல்ற கணக்குப்படி ஒரு நாளைக்கு அறுநூறு லிட்டர் கொடுக்கறதா சொல்றாங்க. அது அப்படிதான் நடக்குதா?
இல்லை, அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை.
அந்த மாதிரிலாம் கிடையாது.
காலையில் ஒரு டைம் விட்டாங்கன்னா அவ்வளோதான். ஒன்று
டெய்லி வருதா தண்ணி? டெய்லிலாம் கிடையாது.
டெய்லிலாம் கிடையாது.
இப்போ எழில் நகரை பொறுத்தவரை அவங்க கொடுத்திருக்க பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, கரண்டா இருபது லட்சம் லிட்டர் வந்து அவங்களுக்கு சப்ளை பண்றதா சொல்லியிருக்காங்க. எ எவ்வளவு குடும்பங்களுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் குடும்பங்களுக்கு. ஆனா அடுத்த பதிலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்து லட்சம் லிட்டரு கொள்ளளவு கொண்ட சம்பு தான் அங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா பத்து லட்சம் லிட்டர் வந்து சேமிப்புக்காகவும் மீதி பத்து லட்சம் லிட்டர் சப்ளைக்காகவும் தொடர்ந்து போயிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. இப்படி பார்க்கும்போது இந்த விஷயம் முன்னுக்கு பின் முரணா வந்து நமக்கு புலப்படுது.
நம்ம Kannagi Nagar பார்க்கும்போது மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வரதா சொல்லியிருந்தாங்க. ஆர்டிஐலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வரதாவும் அண்ட் அதுக்கான தண்ணி இன்க்ரீஸ் பண்றதுக்கான பிளான் வந்து போயிட்டு இருக்கதாவும் சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்றதாவும் ரிப்ளை பண்ணிருக்காங்க. அதை விட மிகப்பெரிய பிரச்சனையா பீப்புள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வர தண்ணியில ஒன் ஹவர் தண்ணி வந்து காவா தண்ணி மிக்ஸ் பண்ணி வரதா சொல்றாங்க. ஸோ வர மூணு ஹவர் பாத்தீங்கன்னா அந்த ஒரு மணி நேரமே அவங்க அடிச்சு அந்த தண்ணி வேஸ்டா விடுறதா வந்து அவங்க புகார் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு ஆர்டிஐ வந்து என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னா, ஆல்ரெடி இருந்த பம்ப்ஸ் எல்லாமே வந்து அயன் பைப்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து புதுசா போடுறதுக்காகவும், ஸோ ஆல்ரெடி இருந்த துகள், அந்த அழுக்கு துகள் எல்லாமே, அந்த இரும்பு துகள் எல்லாமே அவங்க கிளீன் ஃப்ரெஷ் அவுட் பண்ணதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பீப்புள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர்றதா சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
அதனால நாங்க வந்துட்டு தினம் நீங்க கொடுக்கணும் அவங்களுக்கு தண்ணின்னு சொல்லி கேட்டிருந்தோம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆல்டர்னேட் டே தான் தரோம், ஆஹ் அதுக்கப்புறமா ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கப்புறமா உங்களுக்கு தினம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து
நீங்க தினையும் வரலைன்னா கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாராளமா விட்டாலே எங்களுக்கு போதும்.
அது ஒரு நாள் விட்டாலும் பரவாயில்ல, டைம் பிரகாரம் விடுறாங்க. இப்ப ஏழு மணி மிஞ்சி மிஞ்சி போனா
எவ்வளவு விடுறாங்க தண்ணி?
மூணு மணிக்கு விடுறாங்க, ஏழு எட்டுக்கெல்லாம் நிறுத்திடுறாங்க.
எட்டுக்கெல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டிடுறாங்க.
அதுல காவா தண்ணியே ஒரு ஹவர் வருது, காவா தண்ணியே ஒரு ஹவர் வருது.
அதுதான் கேட்டிருந்தோம், ஒரு மாதிரி ரொம்ப அசுத்தமா வருது, ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்.
நாங்க எப்படி சாப்பாடு செஞ்சு சாப்பிட முடியும்? அதை எப்படி நாங்க குடிக்கிறது?
ஸ்கின் ப்ராப்ளம் வருது அதுலயே குழந்தைங்க எல்லாமே ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடுச்சு.
எல்லாருக்கும் உடம்பு அலர்ஜி, அதிகமான அலர்ஜி, அது ரொம்ப பேருக்கு ஆயிடுது.
நிறைய பேர் குழந்தைங்க தான் பாதிக்கப்படுது.
கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கூட தண்ணி சுத்தமாவே வர மாட்டேங்குது.
இப்போ துரைப்பாக்கத்தை பொறுத்தவரை ezhilnagar, tsunaminagar ரெண்டு இடத்துலயும் போய் கேட்டப்போ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட நேரத்துக்கு தண்ணி வர்றதில்ல, அதனால எங்களால வந்து ஒரு வேலைக்கோ மற்றபடி எந்த இதுலயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி புகார் அளிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களோட இதை உள்வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதுக்கு நம்ம வந்து ஒரு ஆர்டிஐ போட்டோம். அவங்களோட பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, மக்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு தண்ணி தரதாகவும் அதை அவங்களுக்கு வந்து ஆல்ரெடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது குறித்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், தேர்ட்டி டூ கிளாக் வரைக்கும் மார்னிங்.
இந்த டைம் தண்ணி விடுவோம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த டைம் அவங்களுக்கு நினைச்சாங்கன்னா காலையில, அவங்களுக்கு நினைச்சாங்கன்னா ஈவினிங்.
மேடம், தண்ணி வந்து ஒரு டைமிங் அவங்க முடிவு பண்ணணும். ஏன்னா வீட்டில் இருந்து தான் பிடிக்க முடியும்.
இல்ல அதை பண்ணிட்டதா தான் சொல்றாங்க. போன வாட்டி இவங்க சொன்னாங்க இஷ்டத்துக்கு விடுறாங்கன்ட்டு, இப்ப வந்து எல்லாருக்கும் சொல்லியாச்சு அப்படின்ட்டு.
ஆ.
இப்ப இவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இப்ப இவங்க புடிச்சிட்டு இவங்க தண்ணி எல்லாம் காலி பண்றாங்க அவங்க வரதுக்குள்ளேயே.
ஆனா மக்களோட பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, அவங்க சொல்ற மாதிரி குறிப்பிட்ட நேரத்துக்கு தண்ணி திறந்து விடுறாங்க அப்படின்றது இல்ல, இப்பவும் எங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கு, இதுவரை எங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகல அப்படின்னு சொல்றாங்க.
இதை தவிர பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பைப்பெல்லாம் வந்து உடைஞ்சு போயிருக்கிறதாகவும், நிறைய தண்ணி வீணா போகுது, லீக் ஆகுது, அதனாலவே வந்து மோட்டார் போடும்போது நமக்கு தண்ணி பத்த மாட்டேங்குதுன்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம மனுல கொடுத்து ஆர்டிஐல பதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய உடைஞ்சு போன பைப்பெல்லாம் சரி செய்யப்பட்டதாகவும், உடைஞ்சு போயிருக்கிற ஓவர் ஹெட் டேங்க் எல்லாம் வந்து மாத்திட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்கோர்ஸ் சில இடத்துல அதை மாத்திருக்கிறதாகவும் சில பேர் சொன்னாங்க. ஆனா எல்லாருக்குமே இது போய் சென்றடைஞ்சதான்னு கேட்டா கிடையாது. சோ நம்ம புகார் வந்து அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கான புகாரா இருந்தது. ஆனா நிவாரணம்னு பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மட்டும் அது செஞ்சிருக்காங்க, மத்த இடத்துல எல்லாம் சுத்தமா அது செய்யப்படல அப்படிங்கறத நம்ம கண்கூட நம்ம பாக்குது. நீங்களே இந்த வீடியோல எல்லாம் பாக்கலாம், தண்ணி எப்படி லீக் ஆயிட்டு இருக்குன்னு பாருங்க. பைப் வந்து இன்லெட் பைப், இது தண்ணி மேல போற பைப் வந்து காத்துல ஆடுது. இப்படி ஒரு நிலைமையில இருக்கிற இன்லெட் பைப்பை வச்சுட்டு எப்படி தண்ணி வந்து ஒழுங்கா சப்ளை ஆகும்னு அவங்க சொல்றாங்கன்னே எங்களுக்கு தெரியல. இதை தவிர எழில் நகர்ல மிகப்பெரிய பிரச்சனையா அவங்க சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கேபிள்ஸ், அந்த மின் கம்பிகள்லாம் வந்து ரொம்ப ஓப்பன்லயே திறந்த வெளியே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயுமே சில இடங்கள்ல மட்டும் மூடப்பட்டிருக்கு போல இருக்கு. ஆனா நாங்க இப்ப Ezhil Nagar twenty twenty one twenty two எல்லாம் போய் பார்த்தப்போ எவ்வளவு மோசமா திறந்து கிடக்குன்னு பாருங்க. இங்க இருக்கிற பசங்க எல்லாம் விளையாட வரும்போது இது எப்படி சரியாகும்? நமக்கு ஆர்டிஐல அவங்க தகவல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எல்லா பாக்ஸையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம், எல்லா வயரையும் நம்ம மூடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஏதோ ஒரு ஒரு சில பிளாக்ல மட்டும்தான் மூடப்பட்டிருக்கிறதா நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சுது. இந்த பிளாக்ல எல்லாம் திறந்தேதான் இருக்கு. இதை தவிர அவங்களுடைய அன்றாட பிரச்சனைகள், தண்ணி பிரச்சனை தவிர அன்றாட பிரச்சனைகளா அவங்க சொல்றது பாத்தீங்கன்னா, பஸ் சரியா வசதி வர்றது கிடையாது, அவங்களுக்கு சான்றிதழ் வ- வழங்குறதுல வந்து பெரிய பிரச்சனை இருக்கு, அவங்களால வந்து அவ்வளவு ஈஸியா வந்து சான்றிதழ்கள்லாம் வாங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ரேஷன் துறையில இருக்கிற பிரச்சனைகள் அப்படின்லாம் நிறைய பிரச்சனை சொல்றாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் அடுக்கடுக்கா அவங்க அடுக்கிக்கிட்டே போனா கூட அவங்களுடைய பிரதான பிரச்சனையா என்ன இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு தண்ணி வேணும். முதல்ல அவங்க கேட்டு அவங்க தீர்க்கப்படணும்னு சொல்ற பிரச்சனை பாத்தீங்கன்னா அது தண்ணி தான். அவங்க வந்து வெளியில வேலைக்கெல்லாம் போறாங்க, ஏற்கனவே வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கு, ஸோ வெளியில வேலை தேடி போறாங்க. ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து பத்து வருஷமா அங்கிருந்து இங்க மாத்தி கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. சோ அவங்க ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துக்கு சிட்டி வரைக்கும் போயிட்டு வந்து அவ்வளவு டயர்டா வீட்டுக்கு வரும்போது டேப்பை திறந்தா தண்ணி வரல அப்படிங்கிற பிரச்சனையை தூக்கிட்டு அவங்களால எப்படி சுமக்க முடியும்? அதனால அவங்களுக்கு தண்ணி வழங்கணுங்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய கோரிக்கையா இங்க இருக்கு. இந்த மாதிரி ஆர்டிஐல வந்து அவங்களுக்கு தினம் தண்ணி வழங்கப்படுது, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஐநூறு லிட்டர் தண்ணி வழங்கப்படுது அப்படின்னு இப்படி ஏன் பொய்யா நமக்கு அரசாங்கம் பதில் அளிச்சிருக்காங்கன்றது புரிய மாட்டேங்குது. நீங்க போங்க அரசாங்கமா, நீங்க போய் இந்த இருபத்தி மூணாயிரம் குடும்பங்களையும் விசிட் பண்ணுங்க, அவங்களுடைய எல்லா புகார்களையும் கேளுங்க. முதல்ல தண்ணி, அவங்களுக்கு தினசரி தண்ணி வரணும். இப்ப இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல, அங்க போங்க, அங்க போய் முதல்ல முகாம் நடத்துங்க. அங்க இருக்கிற எல்லா மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க பாருங்க. முதல்ல தண்ணி, ஆனா கூடவே சேர்ந்து அவங்க கேட்கிற பஸ் வசதி, வேலை வாய்ப்பு வசதி, ஆஹ் ஜாதி சான்றிதழ் வாங்குறது, ஆஹ் பட்டா வாங்குறது, அலாட்மெண்ட் வாங்குறது, இதெல்லாம் சொல்லுங்க. மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் அவங்க மெயின்டெனன்ஸ் கட்டுறதா சொல்றாங்க. அதுக்கான ரசீது புக்கு கூட வச்சிருக்கிறாங்க. சில பேரால அது கட்ட முடியல அப்படிங்கும்போது மொத்தமா அது மேல வட்டி போடுறதும், அதுக்கு மேல மொத்தமா சேர்த்து கட்டினாதான் அடுத்தது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் எல்லாம் சில பேர் வந்து கடனை உடனே வாங்கி கட்டியிருக்காங்க. அவங்களுடைய குறை என்னவா இருக்கு தெரியுமா? நாங்க ஏற்கனவே ஒரு வீட்டுல இருந்தோம், அங்க இருந்து இங்க வந்து இலவசம்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்தாங்க. சில பேர் வந்து வாடகை இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, சில பேர் இலவசம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. ஆனாலும் நாங்க இங்க வந்துட்டோம், இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட கூட கட்டிடுறோம், கட்டியுமே எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி வரலன்னா என்ன அர்த்தம்? இப்படி தட்டினா வந்து செவுரு கீழே விழுது அப்படின்னாலும், டேப்பை திறந்தா தண்ணி வரலன்னா தண்ணிக்கு பக்கத்து வீட்டுல போய் சண்டை போடணும், அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை முடிஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்படி தினம் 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 நமக்கு வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், நிதி அளவுல நமக்கு பிரச்சனை இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகளை யோசிக்கும் போது தண்ணிக்காக நம்ம வந்து நம்ம மன உளைச்சல் இவ்வளவு தூரம் உள்ள போகணுமா, இப்படி ஒரு அவல நிலையில வாழணுமா அப்படின்ற அந்த மக்களுடைய பிரச்சனை முதல்ல தீர்க்க பாருங்க.
இது குறித்த புகாரை நாங்க முதல்வருக்கும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் சென்னை மெட்ரோ வாட்டர் அதிகாரிகளுக்கும் இன்னைக்கு அனுப்பியிருக்கோம்.
அதனால இந்த முகாமை முதல்ல கொண்டு போய் அங்க நடத்துங்க. அந்த வெறும் போட்டோக்காக மட்டுமோ ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு போட்டோ மட்டும் நிக்காம இதை வந்து நடைமுறையா உங்களால உங்க முகாமை நடத்தி அங்க ஒரு மக்கள் வீட்லயும் இப்படிப்பட்ட ஒரு புகாரோ எங்களுக்கு தண்ணி வருதுங்க அப்படின்னு நம்ம அடுத்த ஆய்வு போகும்போது அவங்களால சொல்ல முடிஞ்சதுன்னா அதுதான் வெற்றியே தவிர ஆஹ் இந்த ஆர்டிஐல வந்து எல்லாமே தீர்க்கப்பட்டது அப்படிங்கிறது வெற்றி கிடையாது. பிரச்சனை இருக்குங்கிறத வந்து முதல்ல அக்னாலேஜ் பண்ணணும். ஆமா, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான முற்ப முற்படணும் முதல்ல. அதுக்கான ஒரு நோக்கம் இருக்கணும் அரசாங்கத்துக்கிட்ட. ஆஹ் அது இல்லாம வந்து எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லா பிரச்சனையும் நம்ம தீர்த்துட்டோம் அப்படின்னு சொல்றதுனால இப்ப என்ன, யார் மார்க் தட்டிக்கிறாங்க, யாரோட பிரச்சனையை அவங்க தீர்த்ததா மார்க் தட்டிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, வர்றாங்க, முகாம் நடத்துறாங்க, ezhilnagar முதல் ஆஹ் ஒண்ணுல இருந்து எட்டு பிளாக் வரைக்கும் பேசிட்டு போயிடுறாங்க, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற எங்களோட சுனாமி குடியிருப்பு எங்களுக்கு அவங்க வந்துட்டு போனது கூட தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. சுனாமி குடியிருப்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பிளாக் இருக்கு. அங்க மொத்தமா கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் வீடுகள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா இருபத்தி மூணாயிரம் குடும்பங்களுக்கும் இவங்க வந்து நிவாரணம் வழங்கணும். இவங்க வந்து தினம் இவங்க சொல்லிருக்கிற தீர்வு பூரா அந்த இருபத்தி மூணாயிரம் குடும்பங்களுக்கும் போய் சென்றடைஞ்சிருக்கணும். அது பேரு தான் சமூக நீதி. நான் வந்து வெறும் கம்ப்ளைண்ட் வந்தது அதனால கம்ப்ளைண்ட் நான் தீர்த்து வச்சுட்டேன் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் க்ளோஷருக்கு மட்டுமே ஒரு வேலை செய்யறதாகவோ இல்ல வந்து இந்த அரசு வந்து இவ்வளவு சாதனைகள் செஞ்சிருக்குன்னு பிஆர் ஒர்க்குக்காக மட்டுமோ ஆஹ் சொல்யூஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னு மார்த்தட்டிக்கிறது வந்து அது இல்ல சமூக நீதி. சோ மக்களுடைய பிரச்சனை முதல்ல தீர்க்கப்படணும். இவங்களுக்கு இந்த குடியிருப்புல இருக்கிற இருபத்தி மூணாயிரம் குடும்பங்களுக்கும் தினசரி சென்னையில இருக்கிற மற்ற பகுதி மக்களுக்கு எப்படி தினசரி தண்ணி வருதோ அதே மாதிரி இந்த இருபத்தி மூணாயிரம் குடும்பங்களுக்கும் தினசரி தண்ணி வரணும், சுகாதாரமான தண்ணி வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையா இருக்கு. இது நடக்கிற வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.